தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
திரிசங்கு நிலையில் மஇகா உறுப்பினர்கள் தொடர்ந்து தேசிய முன்னணியை ஆதரிக்கும் நிலை வரலாம். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடுமாம். அந்த நிலையில்தான் இன்று மஇகா எண்ணிக்கொண்டிருக்கிறது. மலேசிய அரசியல் வரலாற்றில் இப்போது மிகப்பெரிய பூகம்பம் வெடித்து கொண்டிருக்கிறது. தேசிய முன்னணியில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரும் மஇகா இனி எந்த நேரத்திலும் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி விடலாம் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு நாள் இல்லாத விரிசல் இப்போது தேசிய முன்னணி, குறிப்பாக அம்னோ மஇகா இடையே ஏற்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தில் தேசிய முன்னணியும் அங்கம் வகிக்கிறது. ஆனால் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் GLC பதவியும் மஇகாவுக்கு வழங்கப்படாதது இந்த விரிசலுக்கு காரணம். மேலும் அடுத்த பொது தேர்தலில் மஇகாவுக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. மரியாதை இல்லாத இடத்தில் இருப்பதை விட வெளியேறி விடலாம் என்று மஇகா நினைக்கிறது. ஒருவேளை தேசிய முன்னணியில் இருந்து மஇகா வெளியேறிவிட்டால் அதன் உறுப்பினர்கள் நிலை என்ன? காலம் காலமாக தேசிய முன்னணியோடு உறவாடி மகிழ்ந்த மஇகா உறுப்பினர்கள் அவ்வளவு எளிதில் தேசிய முன்னணியை கழற்றி விட மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. தலைவர்கள் அணி மாறலாம், ஆனால் தொண்டர்கள் அவ்வளவு எளிதில் மாற மாட்டார்கள். தொடர்ந்து தேசிய முன்னணியை ஆதரிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்த ஆண்டு பொது தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் இனி அரசியல் களம் சூடு பிடிக்கலாம். தாய் கட்சியாக இருந்து வரும் மஇகாவின் எதிர்காலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள இந்திய சமுதாயமே பெரும் ஆவலோடு உள்ளது. கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக பாரிசான் நேஷனலுடன் அற்புதமான நட்புறவை வைத்திருந்த மஇகா இப்பொழுது எங்கே நிற்கிறது? இதற்கு யார் காரணம்? கடந்த கால தலைவர்கள் பாரிசான் நேஷனலுடன் சமுதாயத்தின் நலன் கருதி சுமூகமான நட்புறவை வளர்த்து நயமாக பேசி சமுதாயத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து வந்தார்கள்.
ஆனால் இன்று நடப்பது என்ன? சமுதாயத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் வயிற்று பிழைப்பே இந்த அரசியல்தான், எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டும். அதிகாரம், ஆணவ பேச்சு இவையெல்லாம் தற்போது தலைமைத்துவத்தில் தலைவிரித்து ஆடுகிறதாம். சமுதாயத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு பதவி வேண்டாம் என்று ஒருவர் முழக்கம் விடுகிறார், மற்றொருவர் பதவி வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார். மஇகா உறுப்பினர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் தேவை. மரியாதை என்பது கேட்டு வாங்கக்கூடாது, நம்மளுடைய நடத்தையை வைத்து அது தானாக கிடைக்கும். இதுதான் இன்றைய நிலைமை. பாரிசான் நேஷனலின் தலைவர் டத்தோஸ்ரீ அகமது ஜாகித் அவர்கள் முடிந்த தீபாவளி அன்று அவருடைய நாடாளுமன்ற தொகுதியான பாகான் டத்தோவில் மஇகா தலைவர் மற்றும் இந்திய சமுதாயத்தினருடன் இணைந்து தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடி உள்ளார். பார்க்க போனால் இந்திய சமுதாயத்தை துணை பிரதமர் அவர்கள் ஒதுக்கவில்லை. பிரச்சனை என்பது தலைமைத்துவத்தில்தான். அப்படி என்றால் தலைமைத்துவம் மாற்றம்தான் இப்போதைக்கு அவசியம். ஆனால் இங்கு மேல்மட்ட தலைவர்கள் கொண்டாடிய தீபாவளி அதிசய தீபாவளி என்று தலைப்பு செய்தியில் வர்ணிக்கிறார்கள். அது அதிசய தீபாவளி கிடையாது, இதற்கு பெயர் ஆணவ தீபாவளி. இவற்றையெல்லாம் இந்திய சமுதாயம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆணவம், அகம்பாவம் என்பது அழிந்துவிடும். அன்பு என்ற ஒன்றால் மட்டுமே எதையும் சுலபமாக சாதித்து காட்டலாம். அது போன்ற அரவணைப்பை மட்டுமே கடந்த கால தலைவர்கள் பின்பற்றி இருந்தார்கள். அது இப்பொழுது நடக்குமா? நடக்க வேண்டும். இதுதான் இந்திய சமுதாயத்தின் எதிர்பார்ப்பு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.